வாங்கோ, எப்படி இருக்கே?
நல்லா இருக்கம்மா. உங்களை தான் பார்க்கலான்னு வந்துக்கிட்டே இருக்கேன், நீங்களே வந்துட்டீங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
வாங்கோ, ஆத்துல போய் பேசலாம்.
இல்லைம்மா, நாம் பேசுறது தேசிகாச்சாரிக்கோ அக்காவுக்கோ தெரியக்கூடாது. வாங்க, அந்த மர நிழல்னு பேசுவோம்.
ம், என்னன்னு சொல்லுங்கோ.
சென்னைக்கு போயிருந்தேன், ராகவனை பார்த்தம்மா.
ராகவனை பார்த்தேளா?
பார்த்தம்மா.
ராகவன் இப்ப எப்படி இருக்கான்?
மகாராஜா வட்டம் இருக்கான்.
ரங்கநாயகி, குழந்தைகள்?
தேசிகாச்சாரியன்னு நினைச்சிருந்தாலும் ராகவனுக்கு ரங்கநாயகி மாதிரி ஒரு மனைவியை அமைச்சு கொடுத்துருக்க முடியாதுமா. அப்படி ஒரு குணவதி ரங்கநாயகி. விதை ஒன்று போட்டா சொர ஒன்னா முளைக்கும். குழந்தைங்க ரெண்டு பேரும் ராகவன் ரங்கநாயகிக்கு ஏத்த குழந்தைகள். பெத்தவங்கள மாதிரியே பிள்ளைங்களுக்கும் தங்கமான மனசுமா. சந்தோஷம் தாண்டவமாடுற அந்த வீட்டில் எல்லார் மனசுலையும் ஒரே ஒரு குறை இருக்குமா. ஆமாம்மா, அது உங்களை பத்தின கவலை தான். நான் கோடிக்கணக்காக சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? அது எங்க அக்காவுக்கும் அக்கா குடும்பத்துக்கும் பயன்படலையேன்னு ராகவன் கலங்கி நின்னப்போ என் மனசே கொதிச்சு போச்சுமா. தேசிகாச்சாரி ராகவனுக்கு கொடுத்த தண்டனை ரொம்ப ஜாஸ்திமா. இது ஏன் அவனுக்கு புரிய மாட்டேங்குது? நான் ஒருத்தன் என்னென்னமோ சொல்லி உங்க மனசை ரொம்ப கலங்க வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
ச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க எங்களுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றேன், அதுவே பெரிய விஷயம். நான் இப்ப கலங்கி நின்னதுக்கு காரணம் ராகவனை பார்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து. அவனோட முகம், குரல் எல்லாமே என் மனசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சுடுத்து. அவனோட குரலை கேட்கணும், அவன் முகத்தை பார்க்கணும்னு தவியா தவிச்சுன்னு இருக்கேன். அதான் எப்படி நடக்க போறதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்கம்மா, நீங்க நினைக்கிறது சீக்கிரமா நடக்கும். அதுக்கு ஆரம்பமா ராகவன் உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கான்.
அதை படிங்கம்மா. ராகவன் முகம் மறுபடியும் உங்களுக்கு தெரியும். அவன் குரல் உங்க காதுல ஒலிக்குமா. இந்தம்மா பைய கொடுமா.
அன்புள்ள அக்கா, எல்லாரும் நலம் நலமறி ஆவல்னு எழுதிதான் லெட்டரை தொடங்குவா. ஆனா என்னால் இந்த லெட்டரை அப்படி தொடங்க முடியல அக்கா. ஏன்னா நீ நலமா இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அத்திம்பேரும் நீயும் குழந்தைங்களும் படுற கஷ்டத்தெல்லாம் கேட்கும் போதெல்லாம் என் வாழ்க்கையில ரங்கநாயகி வராமலே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஆனா அடுத்த நிமிஷமே அப்படி நினைக்கிறது தப்புன்னு என்ன நானே திருத்திக்குவேன். ஏன்னா அம்மாவோட பாசத்தை எனக்கு காட்டினது நீ, உன்னோட அக்கறையை இப்ப எனக்கு காட்டின்னு இருக்கிறது ரங்கநாயகி தான்க்கா. ரங்கநாயகி மட்டும் இல்லைன்னா நீ வளர்த்த இந்த ராகவன் அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கவே மாட்டான்க்கா. என் வளர்ச்சிக்கு நீ ஒரு காரணம்னா ரங்கநாயகி இன்னொரு காரணம்க்கா. ரங்கநாயகி சொல்லித்தான் நம்ம உப்பிலியப்பன் கோயில்ல ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். அந்த ஹோமத்து மூலம் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருன்னு மனசு நிறைய நம்பிக்கையோட வந்தாக்கா. உன்னை பார்க்கணும், நீ வைக்கிற வத்த குழம்பு சாப்பிடணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? ஆனா ஹோம மண்டபத்துல அத்திம்பேர் சம்பாவனை தட்டை தட்டி விட்டதும் எங்க நம்பிக்கையிலையும் ஆசையிலையும் இடி விழுந்துடுத்துக்கா. அன்னைக்கு பெய்த மழையெல்லாம் நானும் ரங்கநாயகி விட்ட கண்ணீர் தான்க்கா. உன் கூட பிறந்திருந்தாலும் உன் குழந்தைங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியாம பேச முடியாம போயிடுத்த நினைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இத்தனை வருஷம் ஆகியும் அத்திம்பேரோட கோபம் குறையவே இல்லை. அவரோட கோபத்துக்கு ஆளானா துரதிருஷ்டசாலிக்கா. உனக்கு உதவ முடியாம போனா எந்த ஜென்மத்திலேயோ யாருக்கோ பெரிய பாவம் பண்ணியிருக்கணுக்கா.
அக்கா, சமீபத்தில் எனக்கு ஒரு வகையில கொஞ்சம் பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்குக்கா. ஆமாக்கா, என்னால உதவ முடியாத உனக்கு என் பொண்ணால உதவ முடிஞ்சுதே. என்ன உதவின்னு யோசிக்கிறியா? உன் ரெண்டாவது பொண்ணு சாராவை இன்டர்வியூ பண்ணதும் அவளை வேலைக்கு செலக்ட் பண்ணதும் என் பொண்ணு கோதை தான்.
அம்மா, அம்மா, நமஸ்காரம்.
உன்னை பார்க்கணுங்கிற ஆசையோடு தான் கோதை உன் வீட்டுக்கு வந்தா. ஆனா அவன் நிலைமையும் உன்கிட்ட கூட தான் யாருன்னு சொல்ல முடியாத அவள நிலைமைக்கா. கோதை உன்னை பத்தியும் குழந்தைகளை பத்தியும் சொன்னதை கேட்டு நானும் ரங்கநாயகியும் மனசுடைஞ்சு போயிட்டோங்க்கா. நம்ம ரெண்டு குடும்பமும் என்னைக்கு ஒன்று சேர்றதோ அன்னைக்கு தான் எனக்கும் ரங்கநாயகிக்கும் சந்தோஷம், நிம்மதி எல்லாமே. அந்த நல்ல நாள் சீக்கிரம் வர சில முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்குக்கா. அதுக்கு முதல் முயற்சியா உன் மகள் லட்சுமியை அமுதனுக்கு திருமணம் பண்ணணுங்கிறது. லட்சுமி பற்றி எல்லா ஓரமும் எனக்கும் ரங்கநாயகிக்கும் நன்னாவே தெரியும்க்கா. என்னடா ஒரு ஆசீர்வாதம் கூட கொடுக்காத அத்தியும் பேர் இந்த கல்யாணத்துக்கு எப்படி சம்மதிப்பார்னு நினைக்கிறியா? நம்மால சாதிக்க முடியாதத வருங்கால இளைஞர்கள் நிச்சயமா சாதிப்பாங்கக்கா. ஆமாக்கா, நம்ம குழந்தைகள் மூலமா தான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போறது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா. எனக்கும் ரங்கநாயகிக்கும் நேரடியாக கிடைக்காத அந்த ஆசீர்வாதம் என் மக கோதை மூலமா கிடைச்சதே, அந்த நம்பிக்கையில சொல்றேன்க்கா. நம்ம குடும்பம் ஒன்று சேர போற நாள் சீக்கிரம் வரத்தான் போறது. இதுக்கு உன் ஒத்துழைப்பும் தேவைக்கா. நீ தான் லட்சுமி அமுதம் கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய முதல் முயற்சியை எடுக்கணும். உன் முயற்சிகளுக்கு நம்ம ராஜபாண்டி உறுதுணையா இருப்பாருக்கா.
இந்த லெட்டரை தயவு செய்து அத்திம்பருக்கு காட்ட வேண்டாம். அத்திம்பருக்கு தெரியாத ரகசியமா இந்த லெட்டரை மறைச்சி வைக்கா. நம்ம குழந்தைகளோட நல்வாழ்வுக்கு தான் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன். உன்னோட தாலி கொடியால தான் என்னோட வாழ்க்கை தொடங்கிடுது. அந்த தாலி கொடியை என் பையன் உன் பொண்ணு கழுத்துல கட்டுவான். அதான் நான் உனக்கு செலுத்துற நன்றி கடன். உன் நினைவோட எப்பவும் இருக்கிற உன் அன்பு தம்பி ராகவன்.
என்னம்மா யோசிக்கிற?
ராகவன் லெட்டர் எழுதினபடி அமுதன் லக்ஷ்மி கல்யாணம் நல்லபடியா நடந்துடுத்துனா இந்த உலகத்திலே சந்தோஷப்படுறவா என்ன தவிர வேற யாருமே இருக்க மாட்டா. ஆனா அது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை.
ஏம்மா அப்படி நினைக்கிற?
நம்ம சாரங்கன் மைதிலியோட புல்லாண்டா ஜாதகத்தை எடுத்துண்டு லக்ஷ்மிக்கு பாக்கறதுக்காக கொண்டு வந்தார். எங்க ஆத்துக்காரரும் லக்ஷ்மியோட ஜாதகத்தையும் அந்த புல்லாண்டா ஜாதகத்தையும் பார்த்துட்டு பொருத்தம் ரொம்ப நன்னா இருக்கு, கல்யாணத்தை முடிச்சிடலாம் தான் சொன்னார். ஆனா அந்த புல்லாண்டா ராகவன் கம்பெனில வேலை பார்க்கறான்னு தெரிஞ்ச உடனே அவன் அந்த வேலையை விட்டாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லி ஜாதகத்தை திருப்பி அனுப்பிட்டார். அது மட்டும் இல்ல, நரசிம்மாச்சாரி த பொண்ணோட ஜாதகத்தையும் ராகவனோட புல்லாண்டா அமுதனோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்து பொருத்தம் பார்க்க சொன்னார். ஆனா என் ஆத்துக்காரர் ராகவனோட குடும்பம் சரியில்லைன்னு திருப்பி அனுப்பிட்டார். அமுதனுக்கு நரசிம்மாச்சாரியோட பொண்ணையே கொடுக்க சம்மதிக்காதவர் என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பார்?
அம்மா, நம்பிக்கையை கைவிட்டுறாதம்மா. உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தாம்மா நடக்கும். இப்போ ராகவன் மக கோதை உங்க ஆத்துக்கு வந்து தேசிகாச்சாரி மனசுல இடம் பிடிக்கலையா? அவ நினைச்சா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைப்பாம்மா.
அந்த கோதையை பத்தி என் ஆத்துக்காரர் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்கார். அவ ராகவனோட பொண்ணுன்னு தெரிஞ்சு கொடுத்துனா அச்சச்சோ, நினைச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதெல்லாம் தெரியாதுமா. கோதை புத்திசாலி பொண்ணு, ரொம்ப சாமர்த்தியமா நடந்துப்பா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரி, நான் புறப்படுறேன்,
ஆ அம்மா, இந்த லெட்டர் தேசிகாச்சாரி கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
அக்கா எங்க போயிருக்கா?
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காண்ணா.
அக்கா எப்போ கோயிலுக்கு போறா, எப்போ கோச்சின்னு போறான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையே?
இல்லண்ணா.
நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம்.
ஆ, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இனிப்பு எடுத்துக்கோங்க.
இனிப்பா? இந்தா. ம், என்ன விசேஷம்?
பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன குழந்தை மாமி?
ஆண் குழந்தை மாமி.
ஆஹா,
என்ன நட்சத்திரம்?
விசாக நட்சத்திரம். இன்னையோட ஒன்பது நாள் ஆறுது. நாளை மறுநாள் புண்ணியாஜனம் வச்சிருக்கேன். கட்டாயம் வந்துடுங்க மாமா.
வந்துடுறோம், கண்டிப்பா வந்துடுறோம்.
வர்றது மட்டும் இல்ல, வந்து நீங்க தான் குழந்தைக்கு நல்ல பேரா வைக்கணும்.
ம், என்ன நட்சத்திரம் சொன்னேன்?
விசாக நட்சத்திரம் சொன்னாலண்ணா.
அடாடாடாடா, நம்மாழ்வாருடைய நட்சத்திரமாச்சே. ம், நீங்க அவருடைய பேரே வச்சிருங்கோ, மாறன்னு வையுங்கோ. மாறன்னா காலத்தை வென்றவன் அர்த்தம்.
அப்படியா?
ஆமா, அதாவது ஆழ்வார்கள்லே ரொம்ப சிறப்பானவர், சிறந்தவர் அப்படின்னு சொல்றதுன்னா அது நம்மாழ்வார் தான். அவருக்கு தனி சிறப்பு உண்டு. என்னன்னா, எல்லா குழந்தைகளும் ஜனிக்கும் போது கர்ப்பத்துல சடம்ங்கிற வாயு வந்து சூழ்ந்துண்டு அந்த குழந்தை மனசுல எக்கச்சக்கமான ஆசாபாசங்களை உண்டாக்கிடும். நாம் அந்த ஆசாபாசங்களை வச்சுட்டு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதத்தை வளர்த்துக்கிறோம். ஆனா நம்மாழ்வார் அப்படி இல்லை. அவர் கர்ப்பத்திலேருந்து வரும்போதே அவருடைய தலை வரல, கால் தான் முதல்ல வந்து சடம்ங்கிற வாயுவை எட்டி உதைச்சி அந்த ஆசாபாசங்களை வென்றதால் அவர் காலத்தை வென்றவர்.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, வந்துடுறேன் மாமி.
சரி மாமி.
அது மட்டும் இல்லை, அவருடைய ஆயிரத்தி ரெண்டு பாசுரங்கள் இருக்க திருவாய்மொழின்னு அற்புதமான தமிழ் பாசுரங்கள், அதை எல்லாரும் திராவிட வேதம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, வைணவர் எல்லாருமே இந்த ஒரு ஆழ்வாரை மட்டும்தான் நம்முடைய ஆழ்வார், நம்ம ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஆசையெல்லாம் கிடையாது, பெருமாளுடைய திருவடியே சரணம்னு இருந்துட்டாரு. அதனாலதான் பெருமாள் கோயிலுக்கு போனா தலையில வைக்கிறாளே திருவடி, சடாரின்னு பேர் அதுக்கு. அதனாலதான் சடகோபன்கிற பேரும் நம்மாழ்வாருக்கு உண்டு. பராங்குசன் இன்னொரு பேரு. அந்த பக்திங்கிற அங்குசத்தை கையில வச்சுண்டு பரமனை கட்டியா பிடிச்சிட்டார், அதனால பராங்குசன்னு பேரு. என்ன இருந்தாலும் இந்த மாறன்கிற பேர் தான் ரொம்ப சிறந்த பேர். அதனால மாறன் வச்சிருங்கோ, மாறன்.
இந்தாங்கோ குங்குமம், எடுத்துக்கோங்க மாமி.
மாறன்கிற பேருக்கு பின்னாடி இவ்வளவு அர்த்தம் இருக்கா? நல்ல பொருத்தமான பேரை தான் சொல்லியிருக்கள். நாங்க அந்த பேரையே வச்சுடுறோம். நாங்க கிளம்புறோம் மாமா.
ம்
வரேன் மாமி.
வாங்கோ.
வரோம் மாமா.
ஆ விஜயா, அந்த குழந்தைக்கு யோகம். நல்ல பேரா குழந்தைக்கு வைங்கோன்னா நான் மாறன்னு வச்சுட்டேன். சரிதானே?
ஆமாண்ணா.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.